ஃப்ரெண்ட்ஸ், இன்ன வரைக்கும் இந்த பந்து விளையாட விளையாடி டயர்ட் ஆகிட்டாரு. செலக்டி மயிலு இப்படியே உட்காந்துருங்க. பாருங்க காயத்ரி என்ன பண்ணுறான்னு பாருங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆ, வீடு மாப் போட்டுக்கிறேன்.
எப்படி ஈஸியாக இருக்குது அது?
ஈஸியாக இருக்குமா?
ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி லிக்யூட் ஊற்றி இப்படி வச்சு அமுத்தணுமா?
ஆமாம்.
அப்புறம் என்ன பண்ணணும்?
நீ இதுக்குள்ள தூக்கி வச்சு மறுபடியும் இப்படி அமுத்தணும்னா தண்ணி புழிஞ்சிரும், ட்ரை பண்ணிடும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் எடுத்து வீடு மாப் போட்டுக்க வேண்டியதா.
அதை காட்டு சொல்லிட்டு இருந்த.
இருங்க இருங்க, தண்ணி நல்லா ட்ரை ஆகணும்ல. உடனே எடுத்தோம்னா தண்ணி எப்படி ஒழுகாதா?
ம் இப்படி வச்சு அமுத்திட்டே இருக்கணுமா? அத்தனை மூணு விஷயம் அமுத்தணுமா?
ஆமாம், ஒரு ரெண்டு மூணு டைம் அமுத்துனோம்னா கொஞ்சம் ட்ரை ஆயிரும் நல்லா.
ம்
அப்புறம் நம்ம எடுத்து மாப் போட்டுக்கலாம்.
ம்
பாருங்க, இது லாக் பண்ணி விட்டோம்.
இதை லாக் பண்ணிட்டு ம் ஈஸியாக இருக்குது துடைக்கிறதுக்கு, ட்ரை பண்ணுறக்கு.
சூப்பராக இங்கே இந்த டீ ஸ்டாண்ட் கடிக்கல இப்படி வளர்ச்சோம்னா அதுவே ஊற்றுரும்.
இது வேறு அவனே இறங்கிட்டான் பாரு பெட்டு கட்டில இருந்து.
ஆமா, இறங்கிப்பா. அப்படியே தொங்குற மாதிரி தூக்கி செருப்பு
தண்ணியில் இப்போ தான் த மாப் போட்டிருப்பாளாட்டுக்கு ஒடியாந்து வலிக்கிட்டான்.
வலிக்கிட்டான்.
சாமி. சரி பரவாயில்ல, எதுவும் காயமாகல, அடிபடல.
அடி பலமா பிடிக்கல.
இங்கே பாருங்க எவ்வளோ ஒயிட்டாக இருந்துச்சுல அது, நல்லா ஒயிட்டாக இருந்துச்சு. அது எங்கே ஒன்று ஒன்று
உள்ள பாக்ஸ்ல இருக்கு.
பாக்ஸில் இங்கே வெளியே வா.
உள்ள உள்ள
ரெண்டு கொடுத்துருக்குறாங்க இந்த மாதிரி. இது எப்படி ஒயிட்டாக இருக்குது பாருங்க, இது எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
அப்படி ஒயிட்டா இருந்தா தான் இப்படி ஆயிடுச்சு.
இது என்ன பண்ணுறது? அது துவைக்கிறதா?
இது கழட்டிட்டு காய வைக்கிறதுனா அதை போட்டுக்கிறதா இருக்குது.
அதான் அது கழு கழுவிட்டே போயிருங்களா?
கழுவுனாலும் அந்த மாதிரி எல்லாம் வெள்ளையாகாது.
இந்த மாதிரி வெள்ளையாவாதா?
இந்த மாதிரி எல்லாம் வெள்ளையாகாது.
இது ஆனது ஆனதானா?
ஆமா, அதான்.
மண்டையாட்டே ஆகிப்போச்சு.
இங்க வாங்க, உங்க மண்டையில மாட்டி விட்டுறேன்.
சரி ஓகே, இது முட இதை வந்து டேக் பண்ணுற என்ன வாங்கிக்கோங்க, ஈஸியாக இருக்குது.
ஈஸியா இருக்கு.
ம் வெளியே கூப்பிட்டு போகணும் புளி மரத்துக்கு டெய்லி டியூட்டி. பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்துங்க எல்லாம் வீடு மாப் போட்டு குளிச்சுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். கிடா வெட்டு காலையில் வீடியோவில் சொல்லியிருப்பேன். மணி பெட்டா போதுங்க, கிளம்பி நீ குளிச்சுட்டு கிளம்பணும். பாருங்க புளி மரத்தை நோக்கி போகணும் மாமா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செருப்பு போட்டாச்சு. தங்கிட்டி வா, நடந்து வா. வா சாமி, இங்கே வாங்க, வா இங்கே வா. செருப்பு போட்டு அந்த சீக்கி சவுண்டு கேட்காட்டின்னு புதுசா. ஏ ஆ சீக்கி சவுண்டு கேட்குதம்மா. ஆ பார்த்து பார்த்து பாருங்க, போகிறது பாருங்க எப்படின்ட்டு. ஆ போது போது போது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இங்கே புளி மரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இலந்த மரம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் காலில் போட்டு இப்போ க செருப்பு கழட்டு சொல்லிகிட்டே இருக்கிறா. இந்த சீக்கி சவுண்டு வருது இல்லைங்க, அதனால பயந்துட்டு கழட்டுறதுங்களாம் அதை செருப்பை கழட்டி வெறுங்காலே நடந்துட்டு புதுசாக செருப்பு போடங்காட்டின்னு ஒரு மாதிரியா இருக்க மாட்டேங்குது தங்கத்துக்கு. நாங்கள் ஒரு கோவத்தில் திட்டி போட்டேன், ஸோ செருப்பு கழட்டி சொல்கிறேன்ட்டு. சாரி சாரி மயிலு.
போப்போ சரியாயிருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீ குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.